ரவி, கடன்களால் சிரமப்படும் ஒரு இளம் மென்பொருள் பொறியாளர். ஒருநாள் சமூக ஊடகங்களில் பதிவுகளை பார்த்துக் கொண்டிருக்கும் போது பெரிய பணப்பரிசுகள் கிடைக்கும் என்பது போன்ற ஆன்லைன் ரம்மி விளம்பரத்தை பார்க்கிறார். இது அவருடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கும் என்று நினைத்து உற்சாகத்துடன் அவர் பயன்பாட்டை பதிவிறக்கம் செய்து விளையாடத் தொடங்கினார். முதலில் அவர் சிறிய தொகைகளை வென்றார், மேலும் விளையாடுவதற்கான நம்பிக்கை அதிகரித்தது. ஆனால் விரைவில் இழப்புகள் குவியத் தொடங்கின. விட்டதை பிடிக்க வேண்டும் என்ற விரக்தியில் தன் நண்பர்களிடம் கடன் வாங்கினார். இழப்புகள் தொடர மேலும் கடன் வாங்கினார். எவ்வளவு அதிகமாக விளையாடினாரோ அவ்வளவு ஆழமாக கடனில் மூழ்கினார். சூதாட்டத்தின் மீதான மோகம் அவரின் வேலையை புறக்கணிக்கச் செய்தது மற்றும் கடன் கொடுத்தவர்களின் அழைப்புகளை தவிர்த்தார். ஒரு நாள் இரவு, கடன் சுமையிலிருந்து எப்படி மீள்வது என்று தெரியாமல் தன் கைபேசியை விரித்து பார்த்துக் கொண்டிருந்தபோது, உங்கள் அடுத்த கேமை விளையாட 500 ரூபாய் டெபாசிட் செய்யுங்கள் என்ற மொபைலில் அறிவிப்பை பார்த்ததும் தான் ஒரு தீய சுழற்சியில் சிக்கியிருப்பதை உணர்ந்த ரவி போனை ஓரமாக வீசினார். அடுத்த நாள் சூதாட்டம் பற்றி எச்சரித்த தனது பழைய நண்பன் அர்ஜுனை சந்தித்து தனது அனுபவத்தை பகிர்ந்து கொண்டார். அர்ஜுனின் அறிவுறுத்தல் கேட்டு சூதாட்டத்தை விட்டுவிட்டு தனது வாழ்க்கையை மீண்டும் கட்டியெழுப்ப கடினமாக உழைப்பதாக உறுதியளித்தார். இக்கதையின் மூலம் திருக்குறள் நமக்கு கற்பிப்பது: சிறுமை பல செய்து சீரழக்கும் சூதின் வறுமை தருவதொன்று இல். பல துன்பங்களுக்கு ஆளாக்கி புகழைக் கெடுத்து வறுமையிலும் ஆழ்த்துவதற்கு சூதாட்டத்தைப் போன்ற தீமையான செயல் வேறொன்றும் இல்லை. சூதாட்டம் வறுமைக்கு இட்டுச் செல்வது மட்டுமின்றி ஒருவரின் குணத்தை அழித்துவிடும். நினைவில் கொள்ளுங்கள், சூதாட்டம் நஷ்டத்தையும் வருத்தத்தையும் மட்டுமே தருகிறது. உண்மையான வெற்றி நேர்மையான முயற்சியில் இருந்து வருகிறது.